திருநங்கை வைஷு அவங்க கொடுத்த புகாருக்கு இப்போ நாஞ்சில் விஜயன் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் அளிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுவதுமா பார்க்கலாம். சில தினங்களுக்கு முன்னாடி திருநங்கை வைஷு அப்படிங்கிறவங்க கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு புகார் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்ல நாஞ்சில் விஜயன் பதினோரு வருஷமா பழகிட்டு ஏமாத்தினதாகவும் மூணு லட்ச ரூபாய் பணம் வந்து வாங்கியிருக்கிறாரு, பாலியல் ரீதியா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அடுக்கடுக்கான புகார்கள் வந்து வச்சிருந்தாங்க. இது பற்றி நாஞ்சில் விஜயன் தரப்புல எந்த ஒரு விளக்கமே கொடுக்காம இருந்தாங்க. இந்த நிலையில நாஞ்சில் விஜயன் இப்போ தன்னோட மனைவியோட சேர்ந்து அவங்களுடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருநங்கை வைஷு வந்து ஒவ்வொரு புகார்கள் வச்சிருந்தாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே அவர் வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. ஒரு திருநங்கை உன்னை பத்தி இவ்வளவு விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க, நீ கல்லூனி மங்க மாதிரி இருக்கியே, நெருப்பு இல்லாம புகையுமா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு இந்த விளக்கத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாரு. என்னோட குடும்பத்துக்கும் என்னோட வேலை செய்யறவங்களுக்கும் என்னை பத்தி நல்லாவே தெரியும். வைஷு நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? எங்களால வெளியில தலை காட்ட முடியல. இப்பவும் எதுக்காக இதை பண்றீங்கன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. வாழ்க்கையில நல்ல பேர் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து கடின உழைப்பால தான் நான் வந்து இந்த இடத்துல இருக்கேன். என் மேல நிறைய அலிகேஷன் வந்து வச்சிருக்கீங்க. ஏழு வருஷமா லிவிங் டுகெதர்ல வாழ்ந்ததா சொன்னீங்க இல்லையா, உங்களோட வீடு சென்னை வில்லிவாக்கத்துல தான் இருக்கு. மூணு நாலு வருஷம் ஒரு பையன் அங்க வந்துட்டு போயிட்டு இருந்தான் அப்படின்னா அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விஷயத்த அங்க இருக்கிற ஹவுஸ் ஓனர்கிட்டையும் சுத்தி இருக்கிறவங்ககிட்டையும் கேட்டா விளக்கம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ரெண்டாவதா காதலிச்சு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் உங்களை அன்பா, தோழியா, சகோதரியா தான் பார்த்திருக்கேன். என்னோட யூடியூப் சேனல்ல அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல இருந்து தான் அவங்க கூட எங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. வத்தி குச்சி சீரியல்ல அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. நாங்க நிறைய நாள் வந்து டிராவல் பண்ணியிருக்கோம். ஒரு நாள் அவங்க தான் என்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நடந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி. எனக்கு அதுல துளி கூட விருப்பம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஆனாலும் அவங்க தொடர்ந்து மிட் நைட்ல கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்ததுனால என்னோட ஒய்ஃப் கூட ரெண்டு மூணு டைம் வந்து அவங்கள திட்டி இருப்பாங்க. அதையும் மீறி அவங்க தொடர்ந்து நைட் டைம்ல கால் பண்ணிட்டே இருந்ததால நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லாத்துலயுமே பிளாக் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. மூன்றாவதா வைஷு தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து என்னோட மனைவியை எப்படி கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒரு அக்கா தான் மரியாவையும் அவங்க அம்மாவையும் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ரோபோ சங்கர் ஃபேமிலி தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணாங்க. ஷக்கீலா மேம் கூட சப்போர்ட் பண்ணாங்க. நீங்க நடத்தி வச்சீங்க அப்படின்னா ஏன் திருமணத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. மூணு லட்சம் ரூபாய் காசு வாங்கி இருந்ததா சொன்னாங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மூணு லட்சம் ரூபாய் வாங்கினதுக்கு ப்ரூஃப் வந்து காட்டுங்க. நான் தான் நிறைய பேருக்கு கொடுத்து ஏமாந்துருக்கேன். வைஷு அவங்க ஏரியால வட்டிக்கு காசு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு டாக்குமெண்ட் போட்டு தான் கடன் கொடுப்பாங்க. மூணு லட்சம் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்டோ இல்லை எந்த இதுல இருந்து சென்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் காட்டுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. நான் இங்க இருக்கேன், என்னோட குடும்பம் வந்து நாகர்கோவில்ல இருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை ஃபோன் கால்ஸ் வந்து போயிட்டு இருக்கு தெரியுமா? நீங்க சொன்ன விஷயத்தை வச்சு யூடியூப்ல போடுற இந்த தம்ப்நெயில் வந்து எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? இது எல்லாமே அவங்க பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் வந்து உங்ககிட்ட பழகுனதால உங்க மனசு காயப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செய்து எங்கள விட்டுருங்க அப்படிங்கிற மாரி இந்த வீடியோல வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு திருநங்கை வைஷு அவங்க வந்து என்ன ரிப்ளை குடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.